அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முதலாவதாக குருவின் திருவடி பணிந்து காரியம் அனைத்தையும் தொடங்குவோம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு பார்க்க கோடி நன்மை என்ற வாக்கிற்கு இணங்க குருவின் பார்வையால் அவருடைய அருளால் நம் வாழ்வில் அனைத்தும் ஜெயமே. சிவாய நம. திரு அண்டப் பகுதி. இதில் இருபதாவது வரி முதல் முப்பதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். அருக்கனில் ஜோதி அமைத்தோன் திருத்தகு, மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள், தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர், வானில் கலப்பு வைத்தோன் மேதகு, காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ், நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட, மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனைப்பல கோடி எனைப்பல பிறவும் அனைத்து அனைத்து அவ்வையின் அடைத்தோன் அஃதான்று, முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க. நீ சூரியனிடத்து ஒளியை உண்டு பண்ணி உள்ளாய். அழகுடைய சந்திரனிடத்தும் குளிர்ச்சியை அமைத்தாய். வலிய வெற்றியை உடைய நெருப்பில் வெப்பத்தை தோற்றுவித்து உள்ளாய். யாண்டும் நிலைத்திருக்கின்ற ஆகாசத்தில் வியாபகத்தன்மையை அமைத்துள்ளாய். மேன்மை பொருந்திய காற்றில் விரைந்தடித்தல் என்னும் வேகத்தை கொடுத்துள்ளாய். குளிர்ச்சி பொருந்திய நீரில் நீ இனிய சுவையை வைத்துள்ளாய். இப்படியெல்லாம் உன் மகிமைகளை வேண்டியவாறு விளக்கிக் கொண்டே போகலாம். கோடிக்கணக்கில் அவைகள் விரிகின்றன. அவையாவும் நீ அவைகளுக்குரிய இடங்களில் வைத்துள்ளாய். அதற்கு மேலும் உன் மகிமை உள்ளது. அனைத்துக்கும் ஆதிமூலமாயிருப்பவனும் புராணம் இருப்பவனும் புராணத்துக்கும் ஆதிமூலமாய் இருப்பவனும் சுவானுபூதிக்கும் உரியவனாய் ஆகுக. அவன் புராண பொருள் ஆதலால் அவனுக்கு ஒப்பானவன் வேறு யாரும் இல்லை என்பதை உணர்க. ஆம், நம் இறைவனுக்கு நிகர் அவர் ஒருவர் மட்டுமே, ஈடாக யாரும் முடியாது. அத்தகைய இறைவனது புகழை நாம் என்றும் நம் சிந்தையில் நிலைநிறுத்தி நம் நாவால் பாடுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம். சிவனே சிவனே.